Channel Grammar in Hands. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழில் தொகாநிலை தொடர் இலக்கணம் பற்றி பார்க்க போகிறோம். தொகாநிலை தொடர் அப்படின்னா என்னன்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் தொகை நிலை தொடர்கள்னு சொல்லியிருப்போம். தொகை அப்படின்னா தொக்கி நிற்பது, மறைந்து நிற்பது. அப்போ உருபுகள் மறைந்து நின்றால் அது வந்து தொகை நிலை தொடர்னு சொல்லலாம். அப்போ தொகான்னு சொல்லும்போது மறையா மறையாமல் நிற்பது, ஓப்பனாக அப்படி வெளிப்படையாகவே நிற்கிறது. அந்த மீனிங்கில் நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இவங்க என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, ஒரு தொடரின் சொற்களுக்கு இடையில் ஒரு சொல்லோ ஒரு உருபோ மறைந்து வராமல் அப்படியே வெளிப்படையாக வந்துச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், தொகாநிலை தொடர்னு சொல்லி சொல்கிறோம். ரைட்? நீங்கள் இதை படிக்கும் பொழுது தொகைநிலை தொடருக்கு போய், ஓ தொகைநிலை தொடர்னா இப்படியெல்லாம் மறைஞ்சு வந்துச்சு, மை மறைந்து வந்தால் பண்பு தொகை, வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்தால் வேற்றுமை தொகை, இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தோம். இதில் மறைஞ்சு வராமல் வருதா எப்படின்னு பார்ப்போம். இப்போ காற்று வீசியது குயில் கூவியதுன்னு சொன்னால் இதில் எதுவுமே மறைஞ்சு வரலையே. காற்று என்னும் சொல் வே காற்று வந்து எழுவாயும் வீசியதுங்கிற பயனிலையும் தொடர்ந்து வந்திருக்குது. வேறு சொல்லு காற்று வீசியது அவ்வளோதான், இதுக்கு இடையில ஒன்றும் வர வேண்டியது இல்லை. அதே மாதிரிக்கிட்ட இரண்டாவதுல பார்த்தோன்னா குயில் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல், அது கூவுகின்ற ஒரு செயலை செய்கிறது, அது தானாகவே எந்த சொற்களும் மறையாமல் வந்திருக்கிறது. அதனால இது வந்து தொகாநிலை தொடர்னு சொல்லி போடுறோம். அப்போ தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும். என்னன்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு எழுவாய் தொடர். அந்த ஃபஸ்ட்டு வார்த்தையை வச்சு நம்ம வந்து படிச்சுக்கலாம். சில பேர்த்துக்கு வந்து தமிழ் இலக்கணம்னா கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு எளிமையான முறையில் சொல்கிறேன். எழுவாய் அப்படின்னா சப்ஜெக்ட்னு அர்த்தம். சப்ஜெக்ட்னா அந்த செயலை செய்பவர். அது வந்து உயர்திணையாகவும் இருக்கலாம், அஃறிணையாகவும் இருக்கலாம். அது முதல்ல வரணும். அந்த எழுவாயுடன் அந்த எழுவாய்க்கு பின்னாடி ஒரு பெயர் வரலாம், ஒரு வினை வரலாம். வினைனா என்னது, ஒரு செயல், ஆக்ஷன் வரலாம், அல்லது ஒரு வினாவும் வரலாம். அப்போ ஃபஸ்ட்டு இனிங்கிறது ஒரு பெயர் சொல்லா, காவிரிங்கிறது ஒரு ஆற்றினுடைய பெயரா, பேருந்துங்கிறது ஒரு பொருளினுடைய பெயரா, வாகனத்தினுடைய பெயரா? அப்போ இதெல்லாம் எனது பெயர் சொற்கள். ஒரு பெயர் சொல் கவிஞர், அப்போ ஒரு பெயரை கொண்டு முடிந்திருக்கிறது. பெயர் சொல் பாய்ந்தது ஒரு செயல், செயல்னா வினையை கொண்டு முடிந்திருக்கிறது. பேருந்து வருமா கேள்வி கேட்குறாங்க, கேள்வி சொன்னா வினா சொல், வினாவை கொண்டு இருக்கிறது. அப்போ இவ்வாறு பெயர் சொல்லனானது ஒரு பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ வினா சொல்லையோ கொண்டு முடிந்தால் அது எழுவாய் தொடர் எனப்படுகிறது. விழித்தொடர் அப்படின்னா விழித்தல்னா அழைத்தல்னு சொல்லி அர்த்தம். ஒருத்தர் வந்து கூப்பிடுறது. அப்போ விழியை தொடர்ந்து வினை அமைவது. வினைன்னா என்ன சொன்னேன் நான், செய்தல், செயல்னு அர்த்தம். அப்போ நண்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம், அப்போ விழிக்கிறோம், அதனால் அழைத்தல். அப்போ விழி. எழுதுங்கிறது ஒரு செயலை நம்ம சொல்கிறோம் இல்லையா, செய்யறது இல்லையா. அப்போ நண்பா வா, நண்பா எழுதுனா நண்பாங்கிற ஒரு விழிப்பெயர், எழுது என்னும் பயனிலை. அப்போ நம்ம வந்து வெர்பை வந்து தமிழ் என்ன சொல்கிறோம், நம்ம பயனிலைன்னு சொல்லி சொல்கிறோம். வெர்பை வந்து வினை, வினைச்சொல். அந்த வினைச்சொல் தான் எனது ப அந்த பகுதியில் வந்து பயனிலையாக வருகிறது. அதனால இது வந்து விழித்தொடர். அப்போ இதே மாதிரி நீங்கள் பாருங்கள், வினைமுற்று தொடர்னு சொல்லிச்சு. பொதுவாக வினைமுற்றுன்னா அந்த செயல் முடிஞ்சிச்சு. கண்ணகி பாடினாள், அப்படின்னா அந்த செயல் முடிஞ்சிருச்சு. அதனால் வினைமுற்று தொடர்னா ஆக்சுவலாக கண்ணகி பாடினான்னு சொல்லணும். கண்ணகி பாடினால்ல கண்ணகி அப்படிங்கிறது வந்து ஒரு பெயர் சொல், பாடினால் அப்படிங்கிறது வினைச்சொல், அதாவது பயனிலையாக அமைந்திருக்கிறது. அப்படி இல்லாமல் திருப்பி வருது எப்படின்னா ஒரு தொடரின் இறுதியில் இடம்பெற வேண்டிய வினைமுற்று. ஆக்சுவலாக இது கண்ணகி பாடினால் வந்திருக்கணும். அப்போ கண்ணகி பாடினாலும் இறுதியில் என்ன இருக்குது? பாடினால் என்ற வினைமுற்று இருக்கணும். அந்த வினைமுற்று என்ன பண்ணுன்னு கேட்டேன்னா தொடரினுடைய முதல்ல அமைஞ்சு அறுவகை பெயர்களை கொண்டு வருவது. அறுவகை பெயர் பெயர்ச்சொல்லினுடைய ஆறு வகைகள் படிச்சிருப்போம் இல்லையா, அதை கொண்டு வருவது தான் என்னது? வினைமுற்று தொடர். அப்போ இதில் வந்து பாடினால் என்று வினைமுற்று முதல்ல வந்து கண்ணகிங்கிற பெயர் சொல்ல கொண்டு பின்னாடி முடிஞ்சதுனால இது வந்து வினைமுற்று தொடர். இது பெயரெச்ச தொடர். எச்சம்னாவே அது முடியாமல் நிற்கிறதுக்கு பேர் தான் என்னது? பெயரை எச்சம் சொல்லி பேர். அதை முற்று பெறாத வினை, இங்கே குழப்பிக்கூடாது. பெயரெச்ச தொடர்னா பெயர்ச்சொல் முற்று பெறல, முற்று பெறாத ஒரு வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர் எனப்படும். அப்போ நீங்கள் இந்த இடத்துல பெயரெச்ச தொடர்னா பெயர் வந்து முற்று பெறாமல் இல்லை, வினை வந்து ஒரு முற்று பெறாமல் இருக்கணும், ஒரு செயல் முடியாமல் இருந்து அதுக்கு பின்னாடி பெயர் சொல் வந்ததுன்னா அது பெயர் பெயரெச்ச தொடர். இப்போ கேட்ட பாடல்னா கேட்ட முடிஞ்சு போச்சா, மூடல, கேட்டான், கேட்பான், அப்படி கேட்கிறான் அப்படின்னாத்த அது முடிஞ்சுது. இப்போ கேட்ட அப்படின்னு சொல்லி அது முடியாமல் இருக்குது, ஒரு எச்சமாக நிற்கிது. அது வந்து பாடல் என்ற பெயர் சொல்லை கொண்டு முடிந்ததுனால இது பெயரெச்சத்தொடர். வினையெச்சத்தொடர்னா முற்று பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது. ஒரு வினை வந்து முற்று, இங்கே வந்து முற்று பெறாத வினை வந்து பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சத்தொடர். முற்று பெறாத ஒரு வினை வந்து வினைச்சொல்லையே கொண்டு முடிந்தால் அது வினையெச்சத்தொடர். இப்போ பாடி அப்படின்னா பாடி அப்படின்னா அவர் பாடினார், முடிஞ்சு போச்சு, ஓ பாடிட்டார். அவர் நாளைக்கு பாடுவார், ரைட்டு, முடிஞ்சிச்சு. அவர் பாடிக்கொண்டிருக்கிறார், பாடுகிறார், முடி பாடி அப்படின்னா நம்ம பாப்பா அப்புறம் என்ன ஆச்சு, அப்போ முடியலன்னு அர்த்தம். அப்போ முடியாதது ஒரு வினை. அப்போ ஒரு வினை வந்து முடியாமல் நின்று மகிழ்ந்தனங்கிறது ஒரு செயல் தானே. செயல்னா என்னது? வினை இல்லை. வினைனா வேர்பு இல்லையா? அப்போ வினைச்சொல் இல்லையா? அப்போ ஒரு முற்று பெறாத ஒரு வினைச்சொல் இன்னொரு வினைச்சொல்லை கொண்டு முடிவது அந்த எச்ச வினை வினைச்சொல்லை கொண்டு, எச்சம்னா எஞ்சி நிற்கிறது, முடியாமல் நிற்கிறதுன்னு அர்த்தம். அப்போ இந்த பாடி அப்படிங்கிற ஒரு எச்ச வினை மகிழ்ந்தனர் அப்படிங்கிற வினைச்சொல்லை கொண்டு முடிஞ்சதுனால இது வந்து வினையெச்சத்தொடர். வேற்றுமை தொடர்னா வேற்றுமை உருவுகள் வெளிப்படை அமையும். நம்ம வேற்றுமை தொகைனா வேற்றுமை அது வந்து மறைஞ்சு வைக்குதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். வெளிப்படை அமைனா இவர் கட்டுரையை படித்தான். நம்ம அங்கேயா இருந்த இதே வந்து தொகைநிலை தொடர்னா கட்டுரை படித்தான்னு இருக்கும். அப்போ அந்த இடத்துல கட்டுரையை படித்தான்னு சொல்லி இரண்டாம் வேற்றுமை உருவம் மறைஞ்சு வந்திருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இங்கே ஓப்பனாகவே கட்டுரையை படித்தான்னா இந்த இடத்துல ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருவு வெளிப்படையாக வந்திருக்கிறது. அன்பால் கட்டினார் அப்படின்னா ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருவம் வந்திருக்குது. அறிஞருக்கு பொன்னாடை அப்படின்னா கூ அப்படிங்கிற நான்காம் வேற்றுமை வந்து என்ன அது ஓப்பனாக நிற்கிது, வெளிப்படையாக நிற்கிறது. அதனால இது நான்காம் வேற்றுமை தொகாநிலை தொடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
அடுத்தது இடைச்சொல் தொடர். அப்போ இடைச்சொற்கள்னா நீங்கள் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னென்னா இப்போ இடைச்சொல்லுடன் பெயரோ வினை, ஒரு இடைச்சொல் இருக்குன்னா அது கூட வந்து பெயர் சொல்லோ வினைச்சொல்லோ வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அது இடைச்சொல் தொடர்னு சொல்லலாம். இப்போ மற்றொன்றுனா மற்று கூட்டல் ஒன்று, மற்று என்னும் இடைச்சொல்லை அடுத்து ஒன்று என்னும் சொல் நின்று, அதாவது மற்று அப்படிங்கிறது வந்து என்னது ஒரு இடைச்சொல். இடைச்சொல்லுக்கு எடுத்துக்காட்ட நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. மற்று அப்படிங்கிற ஒரு இடைச்சொல்லோட இன்னொரு சொல் வந்து இருந்துச்சுன்னா அது இடைச்சொல் தொடர். இதே உரிச்சொல் தொடர்னா உரிச்சொல்லுடன் பெயர் சொல்லோ வினைச்சொல்லோ. அப்போ உளி உரிச்சொல் சொல்லும் பொழுது என்ன சொன்னோம்னா சால, சால சிறந்தது, சால. பெரிய வகுப்பு போகும்பொழுது நிறைய படிப்பீங்க. சால, உரி, தவ, நனி, களி, கூர், மா, இதெல்லாம் உரிச்சொற்கள்னு சொல்லி சொல்லுவோம். அந்த இப்போ நம்மளுக்கு ஒரு சாலை மட்டும் கொடுத்துக்கிறாங்க. சால சிறந்தனா சாலை அப்படிங்கிற ஒரு ஒரு உரிச்சொல்லோட அது சிறந்தது அப்படிங்கிற ஒரு சொல் வந்து சேர்ந்து நிற்கிறதுனால, ஓப்பனாக வெளிப்படையாக நிற்கிறதுனால இது வந்து உரிச்சொல் தொடர். கடைசியாக அடுக்கு தொடர்னா ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடி அடுக்கி தொடர்வது அடுக்கு தொடர். வருக வருக வருக, பார் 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 அப்படின்னு சொல்லி ஒரே சொல்லை இரண்டு அல்லது மூன்று தடவை அடுக்கி வருவது வந்து அடுக்கு தொடர்னு சொல்லி போடலாம். அப்போ தொகை நிலை தொடர்னு என்னன்னு பார்த்தோம், தொகை நிலை தொடர்னா என்னன்னு பார்த்தோம், அவற்றினுடைய வகைகள், அது எத்தனை வகைப்படும், இது எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இதில் உங்களுக்கு அந்த தெரியும் அளவு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்த்துக்கலாமே. என்னென்னா ஒன்றுக்கு மேற்பட்ட எச்சங்கள், நம்ம வந்து ஒரு ஒரு வினை எச்சம் ஒரு பெயரை கொண்டு முடிவது, ஒரு பெயர் எச்சம் வினையை கொண்டு முடிவது, பெயரை கொண்டு முடிவதுன்னு சொல்லி ஒரே ஒரு எச்சம் தான் பார்த்தோம். அப்படி இல்லாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட எச்சங்கள் ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் அது பேர் கூட்டு நிலை பெயரெச்சம். கூட்டுனா நிறைய ஒன்றுக்கு மேலே போயிடுச்சுன்னா அதை கூட்டுன்னு வச்சுக்கிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். கேட்க முடிஞ்சு போச்சா, கேட்ட என்ன கேட்கிறான், கேட்டான்னாத்தே முடியும், கேட்க முடியல. வேண்டிய முடிஞ்சு போச்சா, இல்லை. அப்போ எண்டு எண்டு எச்சங்கள் ஒரு பாடல்ங்கிற ஒரு பேச்சலை கொண்டு முடிந்திருக்கிறது. சொல்ல அப்படிங்கிற ஒரு எச்சம், தக்கங்கிறது ஒரு எச்சம், செய்திங்கிற பெயர்ச்சொல்லை கொண்டு முடிந்திருக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட எச்சங்கள் ஒரு பெயர்ச்சை கொள் பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் அதை கூட்டு நிலை பெயரெச்சம் என்று கூறுகிறோம். நன்றி.